இந்த வழிநடத்தப்பட்ட தியானம் அமைதியை பற்றியது. பரமஹம்ச யோகானந்தர் கூறினார், அமைதி ஆன்மாவிலிருந்து வெளிப்படுகிறது. மேலும் இது உண்மையான மகிழ்ச்சி மலர்வதற்கான புனித அகச்சூழல். அமைதி என்பது நமக்கு வெளியே இருந்து நாம் பெறக்கூடிய ஒன்று அல்ல. அதை உள்ளுக்குள் கண்டறிய நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தியானத்தின் மூலம் நமது சொந்த இன்றியமையாத இயல்பான ஆன்மாவின் அமைதி மற்றும் ஆனந்தத்தில் நாம் மையம் கொண்டு கடவுளின் உண்மையான இருப்பான அந்த தெய்வீக அமைதியில், அறிவையெல்லாம் கடந்த அமைதியில் பங்கு பெறுகிறோம். தியானத்தை நாம் தொடங்கும்போது சரியான தியான அமர்வு நிலையில் அமர வேண்டியது முக்கியம். முதுகுத்தண்டை நேராக வைத்து முகவாய்க்கட்டையை தரைக்கு இணையாக வைத்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொண்டு சிரமமில்லாமல் நமது ஆன்மீக கண், அதாவது புருவ மத்தியின் மேல் கவனத்தை செலுத்துங்கள். உடலை தளர்வாக இருக்கிறதுக்கு மனத்தளவில் கட்டளையிடுங்கள். உடல் தளர்த்தப்படுவதை உணர்வு பூர்வமாக உணருங்கள். உலகை மறந்து, உடலை மறந்து, எல்லா அமைதியற்ற எண்ணங்களையும் விட்டுவிடுங்கள். எல்லா பொறுப்புகளையும் கவலைகளையும் விட்டுவிட்டு அகத்தே அமைதியை உணருங்கள். இப்பொழுது நாம் ஒரு பிரார்த்தனையுடன் ஆரம்பிக்கலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் பிரார்த்தனை செய்யுங்கள். பரம்பொருளே, எனது இடையறாத அமைதி எனும் பீடத்தின் மேலும் ஆழ்ந்த தியானத்திலிருந்து எழும் மகிழ்ச்சியிலும் உனது இருப்பைக் காண எனக்கு கற்றுக்கொடு. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
நீங்கள் தியான அமர்வு நிலையில் முழுவதுமாக சலனமின்றி தொடர்ந்து அமர்ந்திருக்கும் பொழுது உடலையும் மனத்தையும் அமைதிப்படுத்துவதற்காக இப்பொழுது நாம் மூச்சு பயிற்சியை பயிற்சி செய்வோம். புருவ மத்தியில் உங்கள் பார்வையும் கவனத்தையும் ஒருமுகப்படுத்தி இரு வழி சுவாசத்தில் வாய் வழியாக மூச்சை வெளியேற்றவும். இப்பொழுது முழு உடலையும் இறுக்கி கை முட்டிகளை இறுக்கி மூடி மூக்கின் வழியாக மூச்சை உள்ளிழுங்கள். சிறிது நேரம் தக்க வையுங்கள். பின்னர் மூச்சை வாய் வழியாக இரு வழி சுவாசத்தில் வெளியேற்றுங்கள். அதே சமயம் அனைத்து உடல் பாகங்களையும் தளர்த்தி விடுங்கள். இதை 3 முறை இப்பொழுது நாம் செய்வோம். மூச்சை உள்ளிழுத்து இறுக்கவும், தக்க வைக்கவும், மூச்சை வெளியே விட்டு தளர்த்தவும். மூச்சை உள்ளிழுத்து இறுக்கவும், தக்க வைக்கவும், மூச்சை வெளியே விட்டு தளர்த்தவும். பின்னர் மூச்சை இழுக்கவும், வெளியே விடுங்கள். இப்பொழுது மூச்சை மறந்து விடுங்கள். சாதாரண சுவாசத்தை போல அது இயல்பாக உள்ளேயும் வெளியேயும் போகட்டும். அமைதியின் மையம், அதாவது நமது புருவ மத்தியில் கவனத்தை நிலைநிறுத்தி இப்பொழுது பரமஹம்ச யோகானந்தரின் வார்த்தைகளில் மனத்தை ஒருமுகப்படுத்துங்கள். தெய்வீக அமைதி உங்கள் சொந்த உணர்வின் ஒரு பகுதியாக மாறிவிட்டதாக நீங்கள் உணரும் வரை இந்த வார்த்தைகளின் மீது தியானியுங்கள். புருவ மத்தியில் உள்ள கரையற்ற ஏரி எனும் அமைதியின் மீது மனத்தை உள்நோக்கி நிலைநிறுத்துங்கள்.
உங்களை சுற்றிலும் அலை போன்று பரவிக்கொண்டிருக்கும் அமைதியின் நிரந்தர வட்டத்தை பாருங்கள். எவ்வளவு உன்னிப்பாக பார்க்கிறீர்களோ அவ்வளவு அதிகமாக புருவங்களிலிருந்து நெற்றிக்கும், நெற்றியிலிருந்து இதயத்திற்கும், உங்கள் உடலில் உள்ள ஒவ்வொரு உயிர் அணுவிற்கும் அமைதியின் சிற்றலைகள் பரவுவதை உணருங்கள். இப்போது அமைதி வெள்ளம் உங்கள் உடலின் கரைகளில் பொங்கி வழிகிறது மற்றும் உங்கள் மனத்தின் பரந்து அகன்ற பரப்பை மூழ்க வைக்கிறது. அமைதி வெள்ளம் உங்கள் மனத்தின் எல்லைகளை தாண்டி எல்லையற்ற திசைகளில் பாய்கிறது. அகத்தே அமைதி மற்றும் அசைவின்மையை உணருங்கள். அமைதியற்ற எண்ணங்கள் உங்கள் மனத்தில் நுழைந்தால் அவற்றை மெதுவாக நிராகரித்து உங்கள் முழு உடலிலும் மனத்திலும் ஊடுருவியுள்ள அமைதி, மகிழ்ச்சி, அன்பு போன்ற உணர்வுகளுக்கு உங்களது ஒருமித்த கவனத்தை திருப்புங்கள். அமைதியான தியானத்தில் ஆழ்ந்து செல்லும்போது அமைதியை அனுபவிக்கவும். இப்போது நாம் தியானம் செய்வோம்.
பரமஹம்ச யோகானந்தர் கூறினார், நான் அமைதியின் கோவிலில் உள்ளேன். அமைதி என் உடலை நிரப்புகிறது. அமைதி என் இதயத்தை நிரப்புகிறது. என் அன்பில் உறைகிறது. உள்ளே வெளியே எங்கும் அமைதி. எல்லையற்ற அமைதி என் வாழ்க்கையை சூழ்ந்து என் இருப்பின் எல்லா தருணங்களிலும் ஊடுருவுகிறது. எனக்கு அமைதி, என் குடும்பத்திற்கு அமைதி, என் தேசத்திற்கு அமைதி, என் உலகத்திற்கு அமைதி, என் பிரபஞ்சத்திற்கு அமைதி. இப்போது தயவு செய்து என்னுடன் சேர்ந்து இந்த சங்கல்பத்தை திரும்ப சொல்லுங்கள். முதலில் ஒரு சாதாரண குரலில், பின்னர் மென்மையாக, பின்னர் மிக மென்மையாக, இறுதியாக மனத்தில் அதை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இந்த வார்த்தைகளின் உள் அர்த்தத்தை நீங்கள் கிரகித்து அவற்றை உண்மையான அனுபவமாக மாற்றும் வரை அவற்றின் மீது ஆழமாக கவனம் செலுத்துங்கள். இப்பொழுது ஆரம்பிக்கிறோம். நான் அமைதியின் கோவிலில் உள்ளேன். அமைதி என் உடலை நிரப்புகிறது. அமைதி என் இதயத்தை நிரப்புகிறது. என் அன்பில் உறைகிறது. உள்ளே வெளியே எங்கும் அமைதி. எல்லையற்ற அமைதி என் வாழ்க்கையை சூழ்ந்து என் இருப்பின் எல்லா தருணங்களிலும் ஊடுருவுகிறது.
எனக்கு அமைதி, என் குடும்பத்திற்கு அமைதி, என் தேசத்திற்கு அமைதி, என் உலகத்திற்கு அமைதி, என் பிரபஞ்சத்திற்கு அமைதி. நான் அமைதியின் கோவிலில் உள்ளேன். அமைதி என் உடலை நிரப்புகிறது. அமைதி என் இதயத்தை நிரப்புகிறது. என் அன்பில் உறைகிறது. உள்ளே வெளியே எங்கும் அமைதி. எல்லையற்ற அமைதி என் வாழ்க்கையை சூழ்ந்து என் இருப்பின் எல்லா தருணங்களிலும் ஊடுருவுகிறது. எனக்கு அமைதி, என் குடும்பத்திற்கு அமைதி, என் தேசத்திற்கு அமைதி, என் உலகத்திற்கு அமைதி, என் பிரபஞ்சத்திற்கு அமைதி. நான் அமைதியின் கோவிலில் உள்ளேன். அமைதி என் உடலை நிரப்புகிறது. அமைதி என் இதயத்தை நிரப்புகிறது. என் அன்பில் உறைகிறது. உள்ளே வெளியே எங்கும் அமைதி. எல்லையற்ற அமைதி என் வாழ்க்கையை சூழ்ந்து என் இருப்பின் எல்லா தருணங்களிலும் ஊடுருவுகிறது. எனக்கு அமைதி, என் குடும்பத்திற்கு அமைதி, என் தேசத்திற்கு அமைதி, என் உலகத்திற்கு அமைதி, என் பிரபஞ்சத்திற்கு அமைதி. இப்போது மனத்தளவில் மீண்டும் கூறவும். நான் அமைதியின் கோவிலில் உள்ளேன். அமைதி என் உடலை நிரப்புகிறது.
அமைதி என் இதயத்தை நிரப்புகிறது. என் அன்பில் உறைகிறது. உள்ளே வெளியே எங்கும் அமைதி. எல்லையற்ற அமைதி என் வாழ்க்கையை சூழ்ந்து என் இருப்பின் எல்லா தருணங்களிலும் ஊடுருவுகிறது. எனக்கு அமைதி, என் குடும்பத்திற்கு அமைதி, என் தேசத்திற்கு அமைதி, என் உலகத்திற்கு அமைதி, என் பிரபஞ்சத்திற்கு அமைதி. தொடர்ந்து தியானம் செய்வோம்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த தியானத்தில் நீங்கள் மகிழ்ச்சி அடைந்தீர்கள் என்று நம்புகிறோம். இந்த தியானத்தின் போது நீங்கள் பெற்ற அமைதியை நாள் முழுவதும் வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் YSSஇன் இந்த வழிநடத்தப்பட்ட தியானங்களை மீண்டும் பார்வையிட உங்களுக்கு நேரம் கிடைத்தால் அவ்வாறு செய்யவும், நீண்ட வேளைகளுக்கு நீங்களே பயிற்சி செய்யவும் உங்களை ஊக்குவிக்கிறோம். மேலும் உங்கள் ஆன்மாவில் எப்போதும் உள்ள அமைதி மற்றும் ஆனந்தத்தால் உங்கள் வாழ்க்கை நிரப்பப்படட்டும்.